இந்திய மக்களின் சுதந்திர தாகத்தை தணிக்கும் வகையில் ஆகஸ்ட் 15-ல் இந்தியாவிற்கு சுதந்திரம் மவுண்ட் பேட்டன் அறிவிப்பு என்ற தலைப்பு செய்தியை சுமந்து வெளிவந்தன இந்திய நாளிதழ்கள். இந்தியாவிற்கு சுதந்திரம் அளிக்க இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இந்நிலையில் உள்நாட்டு பிரச்சனைகள் நிலவிய இந்தியாவை ஒரு திறமையான ஒரு நபரால் மட்டுமே பிரிக்க முடியும் என்று நம்பிக்கை வைத்து இங்கிலாந்து அரசாங்கத்தால் அனுப்பப்பட்டவர்தான் மவுண்ட் பேட்டன். களம் கண்ட போரில் வெற்றி, பொறுப்பேற்ற ஆபரேஷன்கள் அனைத்திலும் ஜெயம் என புகழின் உச்சத்திற்கு சென்ற இவருக்கு மணிமகுடமாய் அமைந்தது இந்த பொறுப்பு. இங்கிலாந்திலிருந்து புறப்படும் முன் தன்னை சுதந்திரமாக முடிவெடுக்க விட வேண்டும் என்ற உறுதிமொழியை இங்கிலாந்து அரசிடம் பெற்ற பின்னரே இந்தியா வந்தார். இந்திய மக்களினிடையே பிரிவினைவாதம் தலை தூக்கி இருந்ததை அறிந்த மவுண்ட் பேட்டன் இந்தியாவை பிரிப்பது என்ற முடிவை எடுத்தார். பிற்காலத்தில் இந்தியா பாகிஸ்தான் இரு நாட்டு எல்லைகளையும் பிரிப்பதற்காக இங்கிலாந்திலிருந்து ராக்லி என்பவர் வரவழைக்கப்பட்டு இந்தியா பாகிஸ்தான் எல்லைகளை பிரித்தார். இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கு ராக்லிப் எல்லைக்கோடு என்று இவர் பெயரே சூட்டப்பட்டு விட்டது. சுதந்திரத்திற்கான வேலை வேக வேகமாக மவுண்ட் பேட்டன் தலைமையில் நடந்தது. மவுண்ட் பேட்டனை சந்தித்து சுதந்திரம் கொடுக்க போவது முடிவாகிவிட்டது. அதை ஜனவரி 26ஆம் தேதி கொடுக்குமாறு வலியுறுத்தினார் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு அந்த தேதியை குறிப்பிட்டதற்கு காரணம் ஜனவரி 26 வரலாற்று சிறப்புமிக்க நாள். கடந்த 1929இல் நடந்த லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் நேருவின் தலைமையில் வெள்ளையர்களை எதிர்த்து இந்தியாவிற்கு பூரண சுயராஜ்யம் அல்லது முழு சுதந்திரம் வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றினார். ஜனவரி 26 1930இல் வந்தே மாதரம் என முழக்கமிட்டு ராவி நதிக்கரையில் நம் மூவர்ண கொடியை பட்டொளி வீசி பறக்கவிட்டனர். அந்த நாளை சுதந்திர நாளாக கொண்டாடுவோம் என்று முழக்கமிட்டார் ஜவஹர்லால் நேரு. எனவே ஜனவரி 26ஆம் தேதியை மவுண்ட் பேட்டனிடம் 1947 சுதந்திர நாளுக்கான கோரிக்கையை வைத்தார் நேரு. ஆனால் மவுண்ட் பேட்டனோ இதற்கு செவி சாய்க்கவில்லை. கடந்த 1939 முதல் 1945 வரை இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற காலகட்டம். பிரிட்டன், அமெரிக்கா மற்றும் ரஷ்யா எல்லாம் ஒரு அணியாகவும், ஜப்பான், ஜெர்மனி மற்றும் இன்னும் சில நாடுகள் மற்றொரு அணியாகவும் சேர்ந்து சண்டையிட்டுக் கொண்டன. பிரிட்டனின் தெற்காசிய படைப்பிரிவின் படைத்தலைவராக இருந்தவர் மவுண்ட் பேட்டன். இவரின் தலைமையில் படைகள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு ஜப்பான் பிடியில் இருந்த சிங்கப்பூர் மற்றும் பர்மா ஆகிய நாடுகளை கைப்பற்றி தொடர்ந்து முன்னேறியது. ஒரு வழியாக பிரிட்டனிடம் ஜெர்மனி சரணடைந்த நிலையில் எதிரணியில் ஜப்பான் மட்டும் போரிட்டுக் கொண்டிருந்தது. பிரிட்டன் அணியிலிருந்த அமெரிக்கா 1945இல் ஆகஸ்ட் 6 மற்றும் 9ஆம் தேதிகளில் லிட்டில் பாய் மற்றும் பேட்மேன் என்னும் சக்தி வாய்ந்த இரு அணுகுண்டுகளை ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி நகரங்கள் மீது வீசி ஜப்பானை சுருட்டியது. இதையடுத்து ஆகஸ்ட் 15 1945இல் பிரிட்டனின் தெற்காசிய படைப்பிரிவின் படைத்தலைவரான மவுண்ட் பேட்டனிடம் சரணடைந்தது ஜப்பான்.
இதன் மூலம் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது. இதை தனக்கு கிடைத்த பெரிய வெற்றியாக கருதினார் மவுண்ட் பேட்டன். இந்த வெற்றியின் நினைவாக தான் நேருவின் ஜனவரி 26ஐ நிராகரித்து தன் வெற்றி நாளான ஆகஸ்ட் 15-ல் இந்தியாவுக்கு சுதந்திரம் என நாள் குறித்தார். அதன்பின் நாட்டின் இதயமான அரசியல் அமைப்பை நிறைவேற்றி இந்தியாவை முழு குடியரசு நாடாக ஜனவரி 26, 1950-ல் குடியரசு தினமாக அறிவித்தார் நேரு.